தந்தை மகன் தூய் ஆவியாரின் பெயராலே ஆமே ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தான் அவரும் தூய் ஆவியால் கருத்தரித்தார் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனி இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாம் இதோ ஆண்டவருடைய அடிமை உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாம் வாக்கு மனிதரானால் நம்மிடையே குடிகொண்டா அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவன் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசு மாசி பெற்றவரே மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளுமா கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக இறைவனின் தூய் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் இறைவா உன் திருமகன் மனிதரானதை உம்முடைய வானதூதர் வழியாக நாங்கள் அறிந்திருக்கிறோம் அவருடைய பாடுகளினாலும் இறப்பினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மாற்று பெற உமது அருளை பொழிவீராக எங்கள் ஆண்டவராகிய இயேசு கரசு வழியாகும் மன்றாடுகிறோமாமே மிகவும் இரக்கமுள்ள தாயே உமது அடைக்கலமாக ஓடி வந்து உபகார சகாயங்களை இறந்து உம்முடைய மன்றாட்டுகளின் உதவியை கேட்ட ஒருவனாகிலும் உம்ம கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகத்தில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும் கண்ணியருடைய ராக்கினியான கண்ணிகையே தயையுள்ள தாயே இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உமது திருப்பாதத்தை எண்டி வருகிறோம் பெருமூச்சரின் பாவி ஆகிய நாங்கள் உமது தயாரத்துக்கு காத்து கொண்டு உமது சமூகத்திலே நிற்கிறோம் அவதரித்த வார்த்தையின் தாயே எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் ദയാരിയായി കേട്ടു തരുളും ആമേൻ உற்பவத்தில் மாசற்றவரான பரிசுத்த ஆரோக்கியமாதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் மீட்பின் பயனை உலக மாந்தருக்கு அடைந்து தரும் பரிசுத்த ஆரோக்கியமாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் அண்டினோர் அனைவரையும் ஆதரிக்கும் பரிசுத்த ஆரோக்கியமாதாவே எங்களுக்காக வேண்டி கொள்ளும் வியாதிக்காரருடைய வினை அகற்றுகிற பரிசுத்த ஆரோக்கியமாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் உண்மை நம்பினவர்களை ஒருபோதும் கைவிடாத ஆரோக்கிய ஆரோக்கியமாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் வேளாங்கண்ணி எமது திருத்தலமாக தெரிந்தெடுத்து அருள் வளம் வழிந்து எண்ணிறந்த புதுமைகளை புரிந்து ஆன்ம உடல் நலமளிக்கும் ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் மேலே That never was it known that anyone who fled your protection, Implored your help and sought your intercession was left unaided. Inspired with this confidence, We pray unto you, O Virgin of virgins, our Mother. To you we come. Before you we stand sinful and sorrowful. O Mother of the World Incarnate, இப்பொழுது அன்னையினுடைய திருக்கொடியானது புனிதம் செய்யப்பட்டு ஏற்றப்படும் நவ் தில் பி பிளஸ்ட் அண்ட் பை அவர் பில்லபர்ட் பிஷப் தந்தை மகன் பெயரா ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு படித்தவர் செவிப்போமாக இறைவாவும் பிள்ளைகள் தங்கள் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய மாதாவின் திருநாளை கொண்டாட தயார் செய்திருக்கும் திருக்கொடியை ஆசிர்வதித்து புனிதப்படுத்தியிருளும் இந்த கொடி மெல்ல மெல்ல உயிரை ஏற்றப்படுவது போல இவளுடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக இந்த நாட்களில் இந்த கொடியை காண்போர் அனைவரும் தங்கள் தாயாகிய புனித ஆரோக்கிய மாதாவை தங்களுடைய பாதுகாவலியாக நினைவு கூர்ந்து அவருடைய முன்மாதிரியை பின்பற்றி உமக்கு ஏற்றவர்கள் ஆவார்களாக மே அவ லேடி ஆஃப் ஹெல்த் ஷவர் ஆன் ஆல் தோஸ் ஹூ ஹேவ் கேதர்ட் ஹியர் ஹர் சாய்ஸஸ்ட் பிளெஸ்ஸிங்ஸ் த்ரூ ஹர் பவர்ஃபுல் இன்டெர்சேஷன் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாகமை மன்றாடுகின்றோம் ஆமீன் படைத்த தேவனின் தாயே உன் திருக்குடி வானில் பரபுதமா ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்குடி வானில் பறக்குதமா கோல விழாவின் சிறப்பினை கூறி அசைந்தாடி மக்களை அழைக்குதமா ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் வானில் பறக்குதமா தன்னை உலகிற்கு தந்திட்ட தேவனின் தாயே உந்தன் நிழல் தேடி தன்னை உலகிற்கு தந்திட்ட தேவனின் தாயே உந்தன் நிழல் தேடி அன்னையே ஆரோக்கியமாகவே உண்மை வந்தவர்கள் பல கோடி அன்னையே ஆரோக்கியமாகவே உண்மை அண்டியே வந்தவர்கள் பல கோடி வைய தூமாந்தர்கள் துயரும் தீர்த்திட உற்றவள் நீ எல்லவ சுமந்து பெற்றவள் நீ அல்லவா ஐயன் ஏ சுவை திருவயத்தில் சுமந்து பெற்றவள் நீயல்லவா பெற்றவள் நீயல்லவா ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திரு கொடிவானில் பரகுதமா யாரும் கலைந்து செல்ல முயற்சிக்க வேண்டாம் தொடர்ந்து ஜபித்துக் கொண்டே இருங்கள் டோன்ட் ட்ரை டு மூவ் இந்த கிரவுட்

Vis sua Mai, ai, camchi magni. Vela tani saibiri. Ai, suja paia suri. ហើយហើយកាន់ទីបាទនេះ adorego ra White white big name in your mae di tuzo zo tani sai vini

I'm i my, my, my. Săracii rani Tu ce mozotii -so vorbi Am și-ndu-te-a corbunii sorgi de ei Cu ea carnii să Tu je paya suri, suri, viswasana ja va mi, va mai ai kamchi ma ke, mai ai kamchi ma ke, vela kanisai ni, kanisai ni

I need